தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி எதை நோக்கி போகிறது, இதனுடைய தொடர்ந்து இதனுடைய வளர்ச்சி எப்படியாக இருக்குங்கிறத பற்றி நீங்கள் சொல்லுங்கள்.
அண்ணா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல ஒன்று சொன்னார், நம்மளுடைய தோழர்கள் அரசை ஆள விரும்பவில்லை, அரசை அமைக்க விரும்புகிறார்கள். அரசை ஆள்வது வேறு, அரசை அமைப்பது வேறு அப்படின்னு அண்ணா சொன்னார். இந்த ஆட்சி அமையறதுக்கு முன்னாடி மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று திருச்சியில மாநாட்டில் வந்து நம்ம திமுக தலைவர் என்ன சொன்னார்னா, அமைய இருக்கும் அரசு ஒரு இனத்தின் அரசாக இருக்கும் அப்படின்றத சொன்னார். ஒரு கட்சியின் ஒரு இயக்கத்தின் கொள்கைக்கான அரசாக இல்லாமல் ஒட்டுமொத்த மானுடவியலுக்கும் ஒரு உயர்ந்த சிந்தனை நோக்குள்ள ஒரு அரசாக அமையும் அப்படின்னு சொன்னார். அதுதான் இப்போ பார்க்குற ரிசல்ட்ஸாக நம்ம பார்க்குறோம்.
இந்த நான்கு ஆண்டுகளில்.
நான்கு ஆண்டு ரிசல்ட்ஸாக பார்க்குறோம். இதில் கம்பேரிட்டிவாக பார்ப்போம். ரெண்டாயிரத்தி இருபதுல இந்தியா டுடே ஒரு சர்வே விட்டாங்க. அதில் தொழில் முனி முனைவோர் முன்னேற்றத்தில் தமிழ்நாடு பதினாலாவது இடத்துல இருந்தது அதிமுக ஆட்சியில். இப்போ is of doing பிஸ்னஸ்ல வந்து தமிழ்நாடு மூன்றாவது இடத்துல இருக்கு. கல்வியில எட்டாவது இடத்துல வந்து தமிழ்நாடு இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா ஜிஆர் ரேஷியோவாக இருக்கட்டும், அது ஐம்பத்தொன்று புள்ளி ஆறு சதவீதம் இருக்கு. அது இல்லாமல் முப்பத்தி ஆறு சதவீதம் புதுமை பெண் திட்டம் மூலியமாக பெண்கள் உயர்கல்வியில் சேரும் எண்ணிக்கை அதிகமாக உயர்ந்துள்ளது. சுகாதாரத்தில் பதினோராவது இடத்துல வந்து தமிழ்நாடு இருந்தது. இப்போ ஐக்கிய ஐக்கிய நாடுகள் இல்லந்தோறும் மருத்துவம் அப்படின்ற ஒரு திட்டத்தின் மூலியமா அதற்கு வந்து சர்வதேச விருது, சர்வதேச பன்முனைப்பு விருது வந்து வழங்கியிருக்காங்க. இதோட முக்கியமாக இந்த மாதிரி பெரிய இதாக பார்க்காம சின்ன சின்ன இதில் கூட இந்த திமுக அரசாங்கம் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணியிருக்காங்க.